வணக்கம். இது மகர ராசி அன்பர்களுக்கான சிறப்பு பதிவு. சனி பெயர்ச்சி ஆகிவிட்டது. சனி மூணாம் இடத்தில் வருகை தருகிறார் மார்ச் மாதம் இருபத்தி ஒன்பதாம் தேதி திருக்கணிதப்படி. அடுத்த வருடம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தான் சர்வ சுத்த வாக்கிய பஞ்சாங்கம் சனி பெயர்ச்சி ஆகிறது என்று கூறுகிறது. இருந்தாலும் ஒரு பரஸ்பர பதிவாக இதை நான் பதிவிடுகிறேன். மகர ராசி அன்பர்களுக்கு கடந்த ஏழரை ஆண்டுகள் சோதனை மேல் சோதனை இவையெல்லாம் விலகி நல்ல காலம் பிறந்து விட்டது. நீங்கள் செய்கின்ற முயற்சி, விடாமுயற்சி, தன்னம்பிக்கை இவையெல்லாம் மேம்படும். செய்கின்ற செயலில் வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். திருமண செயலில் திருமண வாய்ப்பு கிடைக்கும். குழந்தை பாக்கியம் கிடைக்க வேண்டி பிரார்த்தனை செய்பவர்கள் குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அது தனிப்பட்ட இயற்கையாகவும் கிடைக்கும், மருத்துவ முயற்சியாலும் கிடைக்கும். அதே நேரத்தில் மூணாம் இடத்தில் சனி வந்தால் ஏனைய நற்பலன் செய்வார். அவர் மூணாம் இடத்திலிருந்து மூணாம் பார்வை, ஏழாம் பார்வை, பத்தாம் பார்வை பார்ப்பதால் அரசு கடன் உங்களுக்கு லாபகரமாக அமையும். புதிய முதலீடுகள் லாபகரமாக அமையும். இதனால் வீடு கட்டுதல், திருமண முயற்சி செய்தல், அதற்கு நல்ல பலன் கிடைக்கும். புதிய தொழில் தொடங்குதல், அதற்கு புதிய முதலீடுகள் செய்தல் அதற்கான ஏதுவான காலகட்டங்களாகும். தொழில் அபிவிருத்தியாகும். வேலைவாய்ப்பு சிறப்பு ஏற்படும். பதவி உயர்வு, வருமான உயர்வு, செல்வ செல்வாக்கு உயர்வு ஏற்படுத்தி கொடுக்கும். சிக்கல்கள் விலகி ஒரு நிதானத்தில் ஒரு சந்தோஷமான எதிர்காலத்தை நீங்கள் அனுபவிக்க போகிறீர்கள் சனி பகவானுடைய திருவருளால். ஆக சனி பகவான் மூணாம் இடத்தில் இருப்பதால் உபஜயத்தை ஏற்படுத்தி கொடுப்பார். ஒன்றுக்கு ரெண்டு விதமான தொழிலை ஏற்படுத்தி கொடுப்பார். வெளியூர் வெளிநாடு செய்பவர்களுக்கு நல்ல பலனை ஏற்படுத்தி கொடுப்பார். நெடுநாள் வேலை வாய்ப்பு தேடி இருப்பவர்களுக்கு திடீரென்று நல்ல நிலையில் வேலைவாய்ப்பு கிடைக்கும். பணி தாமதம் இவையெல்லாம் விலகும். உங்களுடைய வாழ்வில் ஏற்படுகின்ற பணச்சுமை, மனச்சுமை, குடும்பத்தில் ஏற்படுகின்ற வம்பு வழக்கு, சட்ட சிக்கல் இவையெல்லாம் விலகி வெற்றி வாய்ப்பு கிடைக்கும். பொதுவாக வேலை நிலையில்லாதவர்களுக்கு இனி வருகின்ற காலகட்டங்களில் நிலையான உத்தியோகம் கிடைக்கும். அது அரசு தொழில், சம்பள தொழில், தனியார் தொழில், ஏனைய சொந்த தொழில் இவையெல்லாம் உங்களுக்கு சாதகமான நல்ல பலனை கொடுக்கும். திருமண வாழ்வில் கணவன் மனைவி ஒற்றுமை மேம்படும். உறவுகள் ஒற்றுமை மேம்படும். நல்ல விஷயங்கள் வாழ்வில் எதிர்பார்க்கலாம். திருத்தல யாத்திரை, தெய்வ வழிபாடு, குலதெய்வ வழிபாடு, நேர்த்திக்கடன் எல்லாம் உங்களுக்கு நிறைவேறி ஒரு அதிர்ஷ்டகரமான வாய்ப்பும் உழைப்பும் அதிர்ஷ்டம் சேர்ந்து ஒரு நிறைவான வாழ்க்கை கிடைக்கின்ற காலகட்டங்களாகும். இருந்தாலும் ஜாக்கிரதையாக வாகன வழியில் கவனம் வேண்டும். மூணாம் இடத்திலிருந்து பன்னெண்டாம் பத்தாம் பார்வையாக பன்னெண்டாம் இடத்தை பார்ப்பதால் அதீதக அதிகமாக ஆசைப்பட்டு ஏதாவது ஒரு இடத்தில் முதலீடை போட்டு வைக்கக்கூடாது. அது திடீரென்று விரயத்தையும் ஏற்படுத்தி கொடுக்கும் என்பதை எச்சரிக்கை பதிவாக கூறி, முதலீடுகளை முன்பின் யோசனையோடு அறிந்தவர்கள் தெரிந்தவர்களிடம் முறையான முதலீடாக செய்து கொண்டால் உங்களுடைய வாழ்வில் லாபம் இரட்டிப்பாகும். குடும்பத்தில் வருமானம் கூடும், சந்தோஷம் கூடும். நீங்கள் செய்கின்ற முயற்சி அனைத்தும் பலிதமாகும். தெய்வ கடாட்சம் உருவாகும். தேக ஆரோக்கியம் மேம்படும். குடும்பத்தில் மேன்மையான ஒற்றுமை காண்பீர்கள். பிள்ளைகளுடைய வளர்ச்சி காண்பீர்கள். உங்களுடைய வாழ்வில் ஒரு மறுமலர்ச்சியான காலகட்டங்களாக இந்த மகர ராசி நேயர்களுக்கு மூணாம் இடத்தில் சகாய சனியாக வந்து ஆசீர்வதிக்கிறார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.